பழனிவேல் தியாகராஜனுடைய பதவி மாற்றி தான் ஆகணும். ஏன்னா கவர்னர் அஞ்சு கோடி ரூபா திருடினதை வெளியே சொல்லிவிட்டார். இன்னைக்கு ஒன்றும் கவர்னருக்கு பதில் இல்லை. நம்ம காசை எடுத்து வேற மாநிலத்துக்கு கொடுத்துருக்காரு. இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தால் தான் சார் தைரியமாகவே இருக்குதுங்கிறாங்க. அதில் ஒரு மாணவன் வந்து குஜராத்தை சேர்ந்தவன். அவன் சொல்கிறான், குஜராத்தில் ரொம்ப ரிஸ்க்கு சார் அப்படிங்கிறான். நாற்பத்தி நாலாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்க குஜராத்தில். மோடி தான் பதில் சொல்லணும், அமித்ஷா தான் பதில் சொல்லணும். இன்னைக்கு உட்காந்துருக்கிற கவர்னர் ரவி அவர் தான் சொல்லணும். ராவணன் அசுரங்க, சீதையை தூக்கிட்டு ஆகாயத்தில் பறந்து போயிட்டான். ராமன் கடவுள், பாலம் போட்டு அது பேர் போட்டால் தான் அது பேர் தான் நடக்க முடியும்னு போனான். ராமனுடைய கதையை கேட்டாவே அதை விட சோகம் என்னங்கிறது. கேவலமான இந்து மதத்தில் இருக்கிறத விட நம்ம முஸ்லீமாக மாறி தீவிரவாதியாக மாறி பாலியல் தொழில் பண்ணாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், எந்த ஒரு பொண்ணாவது அந்த மாதிரி மாற்றி போன பெண் வந்து இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? என்ன இந்த மாதிரி வற்புறுத்தி கொண்டு போய் இது பண்ணாங்க? ஒருத்தி வரலையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கண்ணா.
திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் ஆயிருச்சு. இரண்டு ஆண்டுகளுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். இந்த இரண்டு ஆண்டுகளில் திமுகவுடைய ஆட்சியை எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் எல்லா சேனல்லையும் சொன்னது தான், குறைகள் குறைவானது, குறைகள் குறைவான இது எதிர்பார்ப்புகளுக்கு ஓரளவுக்கு அவங்க நிறைவேற்றிக்கிட்டே வர்றாங்க. இதுவரையிலும் வந்து பெண்களுக்கான பல்வேறு வகையான முன்னேற்ற திட்டங்களை போட்டு வர்றாங்க. ஏன்னா திரா திராவிட சித்தாந்தத்தில் பெண் விடுதலைங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். பெண் விடுதலைங்கிறதே வந்து நீதி கட்சியும் திராவிட சித்தாந்தமும் வந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் சனாதன தர்மம் ஓங்கி நின்றுக்கிட்டு பெண்கள் படிக்கக்கூடாது, முன்னாடி வரக்கூடாது. இப்போ நான் சின்ன பையனாக இருக்கும் போதெல்லாம் என்னுடைய சகோதரிகள்லாம் இருப்பாங்க. போஸ்ட்மேன் வந்து சார் போஸ்ட் அப்படிம்பா. அப்படி எங்கள் அக்கா வந்து உடனே எந்திரிச்சு வாங்கிறதுக்கு போவாங்க. என் பாட்டி ஏடி எவனா முன்ன மட்டும் தெரியாத வர்றான், அவங்ககிட்ட மூஞ்ச போய் காட்டிக்கிட்டு நிற்பியா, உக்காரி, அவன் தான் இருக்கிறான்ல. போஸ்ட்மேன்கிட்ட போஸ்ட் வாங்குறது போகக்கூடாது பெண்கள். அது மாதிரி ஒரு கட்டுப்பாடு. வண்டியில் குதிரை வண்டியிலையோ மாட்டு வண்டியிலையோ போனோம்னா ஒரு படுதா தொங்க விட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு போவாங்க. அப்படி இருந்த காலம். பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது, படிக்க முடியாது, பெண் கல்வி கிடையாது. வயசுக்கு வந்துட்டா முடிஞ்சு போச்சு கல்யாணம். இப்படித்தான் அந்த பெண்களுடைய நிலைமை இருந்தது. கணவனுக்கு அடிமை, தாலி கட்டின புருஷனுக்கு அவ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிற இதுதான் அன்னைக்கு இருந்தது. அதையெல்லாம் உடைச்சி பெண் கல்வி, மலைவாழை அல்லவோ கல்வி நீ வாயார உண்ணுவாய் போ என் புதல்வி பாரதிதாசன் பாடினார். மாதத்தம்மை ம இழுவி செய்யும் மடமையை கொளுத்துவோம்னார் பாரதியார் பாரதியார். சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆளுவதும் பாரினில் பெண்கள் என்று ஊதடி சங்கம்னார் பாரதியார். இப்படி பெண் விடுதலைக்காக பல பேர் போராடி கொண்டு வந்த ஒரு இது.
அதெல்லாம் அதனால் இன்னைக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வந்த இந்த டைமில் இந்த ரெண்டு வருஷத்தில் பெண்களுக்கான பல்வேறு வகையான நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. பல்வேறு இலவசங்களை கொடுக்குறாங்க. இலவசங்களை பற்றி என்னுடைய கருத்துக்கள் வேறு, அது இதில் சொல்ல விரும்பல. இன்றைக்கி இலவசங்களுக்கு நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பெண்கள் விஷயத்தில் அவங்க நிறையாவே செஞ்சுருக்கிறாங்க, அளவுக்கு மீறியே செஞ்சுருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு இது என்னன்னாக்கா, தொழில் வளர்ச்சியில் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க அக்கறை காட்டலைங்கிற மாதிரி இந்த ரெண்டு இவங்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய துர்பாகியம் என்னன்னா, ஏதாவது கௌரவமாக நினைக்கிறதுக்கு ஒரு எதிர்கட்சி இல்லாமல் போச்சு. அதுதான் இவங்களுக்கு திமுகவினுடைய ஆட்சிக்கு ஏற்பட்ட பெரிய துர்பாக்கியம். கேட்கறதுக்கே ஆள் இல்லை. நம்ம சரியான பாதையில் தான் போகிறோமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை. யாரா சொல்லுவான்னு பார்த்தாக்கா பழனிசாமி. அவருடைய கவலையில் என்னன்னாக்கா, பன்னீர்செல்வம் பக்கத்தில் உட்காரக்கூடாது, இந்த சீட்டில் குஷன் போடல, என்னை பார்த்து சபாநாயகர் ஒரு மாதிரி சிரித்தார். இது போன்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் தான் பழனிசாமியுடைய வாதங்கள் எல்லாமே இருக்குது. அவருக்கு அவர் என்ன பண்ணுவார், பொதுச் செயலாளர் பதவி கிடைக்குமா கிடைக்காதா, பொதுக்குழு உறுப்பினர் நம்ம ஒரு இரநூறு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம், அவனுங்க அந்த பதவி நீடிக்குமா நீடிக்காதா, இப்படி அந்த கஷ்டத்தில் இருக்கிறவருக்கு தான் பொழப்பே லாட்டரி அடிக்குதுங்கிற போது மக்களை பற்றி அவருக்கு இங்கே கவலை. எந்த காலத்தில் அவர் கவலைப்பட்டதில் இப்போ சுத்தமாக விட்டார். அதுதான் இன்னைக்கு ஒரு திமுக அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருந்த ஒரு பெரிய நஷ்டம் என்னன்னா, ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி ஒன்று இல்லாமல் போனது.
திமுக அரசு வந்து தலித்துகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது சார், அது குறித்து.
கேரளா ஸ்டோரி வந்து முஸ்லீமுக்கு எதிரான படம்னு நான் சொல்ல மாட்டேன், இந்துக்களுக்கு எதிரான படம் அது. எப்படின்னு கேட்பீங்க. கேரளாவில் இருக்கிற பெண்களை முஸ்லீம்களாக மாற்றி ஐஎஸ்ஐ தீவிரவாதிகளுக்கு தீவிரவாதத்துக்கு அவங்கள அனுப்பிச்சு பாலியல் தொழிலையும் ஈடுபடுற அளவுக்கு அவங்கள மாற்றிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறாங்க. யார் அந்த பெண்கள்லாம்? இந்து பெண்கள். ஏன் போனாங்க? தீவிரவாதத்துக்கு போகிறாங்க, முஸ்லீமாக மாறுறாங்க. அப்படின்னா உன் மதம் எவ்வளோ கேவலமாக இருந்தால் இந்த இந்த கேவலமான இந்து மதத்தில் இருக்கிறத விட நம்ம முஸ்லீமாக மாறி தீவிரவாதியாக மாறி பாலியல் தொழில் பண்ணாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், எந்த ஒரு பொண்ணாவது அந்த மாதிரி மாற்றி போன பெண் வந்து இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? என்ன இந்த மாதிரி வற்புறுத்தி கொண்டு போய் இது பண்ணாங்க? ஒருத்தி வரலையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஆக அந்த கேரளா ஸ்டோரிங்கிறது இந்து மதம் இவ்வளோ கேவலமான மதம், தீவிரவாதத்தில் போய் செத்தாலும் பரவாயில்ல இந்த மதத்தில் இருக்க மாட்டேன்னு பல பெண்கள் போயிருக்காங்கிறது தான் உண்மை. அதைத்தானே அவர் வெளியே சொல்லியிருக்காரு. அது வந்து வரி விலக்கு கொடுக்கணும், சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த படத்தை பற்றி எல்லா இடத்துலையும் சொல்லி பார்க்க சொல்லணும். இந்து மதத்துக்கு பற்றி இதை இதை விட கேவலமாக விவரிச்சுக்கிறதுக்கு எந்த படமும் வர முடியாது. ஆனால் அது வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான படம் இல்லை. முஸ்லீமாக மாறினாலும் மாறும் இந்த மதத்தில் இருக்க மாட்டேன்னு போன பெண்களை பற்றிய கதை அது.
இந்து மதத்தை பற்றிய விமர்சனம் அது. கே எவ்வளோ கேவலமான மதங்கிற விமர்சனம் அது. கே
ராமர் அவமானப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு காட்சி இருக்குது அப்படின்னாங்களே சார்.
ராமரை என்ன அவமானப்படுத்திட்டாங்க?
நான்கு பெண்கள் இருப்பாங்க, அதில் ஒரு பெண் வந்து நீங்கள் யாருன்னா ராமரை கும்பிட, ராமனா ராமன் வந்து கடவுளா ஃபர்ஸ்ட்டு, ஏன்னா ராமர் கடவுளாக இருந்தால் சீத்தையை தூக்கிட்டு போனது போது அவர் ஏன் போய் நேராக காப்பாற்றிருக்கலாமே, எதுக்காக போயிட்டு அனுமன்ட்ட ஹெல்ப் கேட்டார் அப்படின்னு சித்தரிச்சிருக்காங்களா சார்? அது குறித்து என்ன சார் நினைக்கிறீங்க?
அதில் என்ன தப்பு இருக்குது? ராவணன் அசுரங்க, சீதையை தூக்கிட்டு ஆகாயத்தில் பறந்து போயிட்டான். ராமன் கடவுள், பாலம் போட்டு அது மேலே போட்டால் தான் அது மேலே தான் நடக்க முடியும்னு போனான். ராமனுடைய கதையை கேட்டாவே அதை விட சோகம் என்னங்க இருக்குது? எங்கேயோ போனால் ஏதோ வெளில தூக்கி போட்டால் அந்த சீதையை ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். சீதை இந்த ஆள் ராஜாவாயிட்டான்னு கூட வந்தான். இங்கே வந்து அவங்க சித்தி பேச்சை கேட்டுக்கிட்டு காட்டுக்கு வந்துட்டான். அவனோட எவன் இருக்கிறது பார்த்தா அவன் ராவணன் கூப்பிட்டவொடனே அவன் ஓட்டு கிளம்பி போயிட்டான். ஆக பொண்டாட்டியோட வாழவே இல்லை. திரும்பி அவ்வளோ கஷ்டப்பட்டு அனுமாரெல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி பொண்டாட்டி நமக்கு பாவம் கிடக்குறான்னு தனியாக கிடக்குறான்னு சொல்லி கொண்டு விட்டா ஊரில் எவனோ ஒரு கதை சொன்னான்னு சொல்லி அந்த பொண்டாட்டி துரத்தி விட்டான். பொண்டாட்டியோட வாழலையே, அவன் ஒரு கடவுளாவன். கடைசியில் எப்படி சாவுறான்? மகன்களுக்கு தான் அவன் தான் அப்பனுங்கிறதே தெரியல. பல கொடுமைகளை பண்ண பொண்டாட்டியை துரத்தணுங்கிற இதில் வந்து அந்த லவனும் குசனும் வந்து அடித்து துரத்துனதுல சரயு நதியில் விழுந்து தற்கொலைப்பட்டு செத்து போயிடுறான். ராமர் பிறந்திருக்கிறாருன்னு ஒரு இடத்துல கோயில் கட்டுற நீ, அப்போ பிறந்திருக்கிறாருன்னும் போதே அவர் மனுஷன் தானே. கடவுளுக்கு ஏது பிறப்பு? அவர் பிறந்த இடம், பிரசவம் பார்த்த இடம் எது? அப்போ இவங்களே ஒத்துக்கிறாங்க, அவர் ஒரு ஆர்டினரி ம மனுஷன். ரசாபாசங்களுக்கு மாட்பட்டவன், பரிதாபத்துக்குரியவன், பொண்டாட்டி பொண்டாட்டியோட வாழாதவன். ஆட்சிக்கு வந்த பிறகு மக சொந்த மகன்களாலேயே அடித்து துரத்தப்பட்டு தற்கொலை செய்து கொண்டு செத்து போனவன் அவன் கடவுள்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அதான் உண்மைதான் நான் சொல்லியிருக்காங்க.
ஓகே சார், இந்த இரண்டு ஆண்டுகளில் சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க?
என்ன அங்கொன்று இங்கொன்றுமா கொலைகள்லாம் நடக்கிறது அது வழக்கம்தான், எல்லா ஊர்லேயும் நடக்கிறதா. இன்றைக்கி வளர்ந்துருக்கிற டெக்னாலஜியில் பல்வேறு வகையில் மரணங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் போக்குவரத்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எத்தனை வாகனங்கள், எத்தனை வகையான இது, அதெல்லாம் இருக்கும்போது விபத்துகள் நடக்கிறதும் கொலைகள் நடக்கிறதும் இது பண்ணுறதும் ப பல்வேறு வகையான. அன்னைக்கு வந்து பெண்களை வந்து நம்ம உள்ளே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பெண்கள் வந்து எல்லாம் வெளியில் நடமாடுறாங்க, ஆஃபீஸ்க்கு வர்றாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, எல்லா இடங்கள்லையும் வந்து பெண்கள் சமமாக இருக்காங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் பா பாலியல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இந்திய உலகத்தில் எந்த இடம் அமைதியாக இருக்குது? நீங்கள் நான் வாங்க எங்கள் கல்லூரிக்கு வாங்க, என்னுடைய மாணவர்கள் வந்து வடநாட்டு மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தால் தான் சார் தைரியமாகவே இருக்குதுங்கிறாங்க. தைரியமாகவே வெளியே போயிட்டு வர முடியுது, தைரியமாக இருக்குது. அதில் ஒரு மாணவன் வந்து குஜராத்தை சேர்ந்தவன். அவன் சொல்கிறான், குஜராத்தில் ரொம்ப ரிஸ்க்கு சார் அப்படிங்கிறான். நான் சொல்கிறது வன்மத்தில் சொல்லலை, ஸ்டேட்மெண்ட் இருக்குது, வேணாங்க நான் அவர்கிட்ட அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி கொடுக்குறேன். நான் குஜராத்திலெல்லாம் தனியாக போகிறதே பெரிய பயங்கரம் சார். நாற்பத்தி நாலாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்க குஜராத்தில். என்ன கணக்கு இது?
மோடி தான் பதில் சொல்லணும், அமித்ஷா தான் பதில் சொல்லணும், இன்னைக்கு உட்காந்துருக்கிற கவர்னர் ரவி அவர் தான் சொல்லணும். இல்லாட்டி உங்கள் மாதிரி ஊடகங்கள்லாம் அவருக்கு தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடுறீங்களா, அவங்க தான் சொல்லணும், அண்ணாமலை சொல்லணும். அந்த நாற்பத்தி நாலாயிரம் நாலாயிரம் பெண்கள் எங்கே போனாங்க? குஜராத் கோயிலுக்குள்ளார கற்பழிச்சாங்க உத்தரப்பிரதேசத்தில். அதை ஆதரித்து அந்த கற்பழிப்பு தான் நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்எல்ஏ வந்து ஊர்வலம் போனோம். அதான் உத்தரப்பிரதேசம். அதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இவங்க ஆர்டர் வந்து மணிப்பூர் எப்படிங்க இருக்குது? பற்றிக்கிட்டு எரியுது.
கலா
இது வரலும் நானூறு இரநூறு பேரை முந்நூறு பேரை செத்து போயிட்டாங்க. அதை விட கெட்டு போச்சு சொல்லுங்களேன்.
compare to other state Tamil Nadu வந்து ரொம்ப
புண்ணிய பூமியாக இருக்கிறோம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இருப்பினும் சார் அந்த பல்வீர் சிங் மாதிரி போன்ற அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
அது ஒன்று ரெண்டு நடக்கத்தாங்க செய்யும். இப்போ அப்படி பார்த்தாக்கா சாத்தான்குளத்தில் அடிச்சு போனாங்களே, வேன் மேலே உட்காந்துக்கிட்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு போராட்டம் உங்களை துப்பாக்கியில் சுட்டது வந்து அந்த அங்கே இருந்த முதலமைச்சர் என்ன சொன்னார்? நானே டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன். முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் சொன்னது, பாஜகவுடைய ஆதரவோடு இருந்த பழனிசாமி அந்த ஆட்சியோட கம்பேர் பண்ணும்போது என்ன இது என்ன கெட்டு போச்சு?
இப்போ இது மாதிரி ஆ சார், ஆனால் பொது பொதுமக்களாக இருந்து பார்க்கும்போது அவர்களும் அதை சரி செய்யலை, இவர்களும் அதை சரி செய்யலைங்கிற ஒரு நிலைப்பாடு.
அதாவது இவங்களை வந்து நம்ம அதுதான் கம்பேரிசனில் அவங்க மகா மட்டமானவர்கள், அவங்க அப்படி செஞ்சதில் தப்பு இல்லை, நீ நல்லவனாச்சே. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, என்னைக்கும் போடாத மகராசி போ, பிச்சைக்காரன் ஒரு வீட்டில் போய் பிச்சைக்காட்டம் போடல சொன்னானா, என்னைக்கும் போடாத மகராசி போடலன்ட்டா என்னைக்கும் போடுற எறும்பாடு நீ ஏண்டி பச்சை போடல? நான் தினம் பிச்சை போடுற எறும்பாடு என்னைக்கும் போடாத மகராசி. அதுதான் நம்ம ஊருக்கு வழக்கம். அது அது திமுக மேலே எதிர்பார்ப்பு இருந்தது. பழனிசாமி போல தளபதி மேலே இருக்கிற நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் அது. நீ இன்னும் நல்லா பண்ணுவேன்னு எதிர்பார்த்தேன், எதிர்பார்ப்புகள் அதிகம், அதுதான் காரணம்.
ஓகே சார், அது திமுக அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பழனிவேல் தியாகராஜன் அவருடைய அமைச்சர் பதவி மாற்றப்படும் அப்படிலாம் சொல்கிறாங்களே சார், அது என்ன காரணம்?
பழனிவேல் தியாகராஜனுடைய பதவி மாற்றி தான் ஆகணும். ஏன்னா கவர்னர் அஞ்சு கோடி ரூபா திருடினதை வெளியே சொல்லிவிட்டார். இன்னைக்கு ஒன்றும் கவர்னர் பதில் இல்லை. நம்ம காசை எடுத்து வேற மாநிலத்துக்கு கொடுத்துருக்காரு, தமிழ்நாட்டு காசை எடுத்து வேற மாநிலத்துக்கு கொடுத்துருக்காரு. அதை வந்து கணக்கு காட்டிவிட்டார், சொல்லுங்கிறாரு. எண்பது லட்சம் ரூபா டீ பார்ட்டிக்கு செலவு பண்ணிக்கிற பில்லு கூட இன்னைக்கு வரலும் கொடுக்கல, பதில் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளை மாட்டி விட்டாரு, ஊழல் பேர் வழி கவர்னர் ஒரு ஊழல் பேர் வழிங்கிறத மாட்டி விட்டாரு அப்படிங்கிற கோபத்தில் தான் அந்த சங்கிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு பழனிவேல் தியாகராஜன் வழி அனுப்பணும், பழனிவேல் தியாகராஜன் வழி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதுலேயே நல்லா தெரியுது பழனிவேல் தியாகராஜன் சரியான பாதையில் போயிட்டு இருக்காருங்கிறது தெரியுது. மந்திரி சபை மாற்றங்கிறது வந்து ஒரு எந்த ஆட்சியிலையும் நடக்கிற ஒரு சகஜமான ஒரு விஷயம். அதில் என்ன இருக்குது?
ஓகே சார், இருப்பினும் அந்த ஒரு ஆடியோ ஒன்று வெளியாச்சு இல்லை சார், அந்த ஆடியோவின் காரணமாக தான் பழனிவேல் தியாகராஜன்.
அந்த ஆடியோ எப்போ வந்து தெரியுங்களா? அஞ்சு கோடி ரூபா கவர்னர் கொள்ளை அடிச்சிட்டாருன்னு மறுநாளே அந்த ஆடியோ விட்டாங்க.
ஆமாம்
நீ பெரிய யோக்கிய நான்.
இவர் சட்டமன்றத்தில் குற்றம் சாட்டுறாருங்க. சட்டமன்றத்தில் நீங்கள் பொய் பேச முடியாது. பொய் பேசினா அது குற்றம், உங்களை உள்ள தள்ளலாம், அதுக்கே உங்களை பதவி நீக்கலாம். கவர்னர் இந்த ஆடியோ எங்கேருந்து வந்தது? வெளியிலேருந்து வருது. எவனோ சொல்கிறான், அதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? ஆதாரம் கொடு.
அதுதான்.
உங்களை என்னை வச்சு ஆயிரக்கணக்கு இப்போ நான் பேசுனதெல்லாம் நீங்கள் வந்து என்னுடைய லிப்பு மூமெண்ட்டை வச்சு நீங்கள் விதவிதமாக டப் பண்ணி போடலாம். நான் சொல்லாதெல்லாம் சொன்னாதான் சொல்லலாம். பட் லிப்பு மூமெண்ட்டை அவ்வளோ அழகாக சிங்க்ரோனைஸ் பண்ணலாம். இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. அதை வச்சுக்கிட்டுலாம் இன்றைக்கி வந்து அது இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த சங்கிகளுக்கு என்னன்னா மக்களுக்கு மூளையே இல்லைங்கிற ஒரு எண்ணத்துலேயே அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. மக்கள்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. முன்ன அதை தான் அந்த ஆடியோ எடுத்துகிட்டு போய் காட்டினாருக்கு அந்த மாரிதாசுங்கிற ஒரு இந்த மாதிரி நிறையா பார்த்துட்டு போயா அப்படின்ட்டாங்க. உடனே அதை வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறாரு, அந்த ஆடியோவும் காட்டினாங்க. இப்படி வந்து மக்களால் நிராகரிக்கப்படுவதை நாம் ஒற்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஊடகங்கள் வந்து இதற்கு பெரிய விளம்பரம் கொடுத்து எல்லா இடங்களிலும் பரப்ப வேண்டும் வேண்டுகோள் விடுறாரு. எதுக்கு? உன் பௌஷ மக்கள் மத்தியில் எடுபடலை, போடா வெளியேட்டாங்க. ரிஜா நிராகரிக்கப்பட்டவன் நீ. அதனால் இதெல்லாம் மந்திரி சபை அமைச்சரவை மாற்றங்கிறது சகஜமாக நடக்கிற ஒரு இதுதான். அது அதை அதுக்கு வந்து பெரிய இது கொடுக்க வேண்டிய அவசியம்.
ஓகே சார், திமுக அவருக்கு சரியான எதிர்கட்சி இல்லை அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க. எதிர்கட்சி பக்கத்துல இன்னொருத்தவங்க அமமுக மற்றும் ஓபிஎஸ் வந்து இணைந்து செயல்பட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார், இது குறித்து?
அது நான் ஏற்கனவே சொல்லி ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். வர்ற ஜூன் மாதத்தில் அவங்க க ஒன்றாக இணைஞ்சிருவாங்க, ஒரே ஒரே கட்சியாக மாறிடும்.
ஓபிஎஸ்
ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, தினகரன் நாலு பேர் ஒன்றா சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற இன்னும் ஒரு ஆறு பதினஞ்சு இருபது நாளில் வந்துடும்.
இபிஎஸ் சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறீங்க.
எல்லாம் சேர்ந்துருவாங்க. அது அதுக்கு தானே அமித்ஷா கூப்பிட்டார், எலெக்ஷன்லாம் வரப்போது இன்னும் ஆடிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லி பழனிசாமி கூப்பிட்டு அதுக்காக தான் பழனிசாமிக்கு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. உன் பொதுக்குழு ஓகே, உன்னுடைய இது பொதுச் செயலாளர் பதவி ஓகே, உனக்கு இது கொடுத்துட்டேன், சின்னமும் கொடுத்தாச்சு, ஓகே நீ கேட்டதெல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இபிஎஸ் ப பன்னீர்செல்வத்துக்கு ஒன்றரை லட்சம் பேர் வந்து நிற்கிற மாதிரி ஒரு பெரும் கூட்டத்தை காட்டிவிட்டா. அப்படி பன்னீர்செல்வம் கேட்டார், உங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்கிறான், என்கிட்ட ரெண்டரை லட்சம் பேர் இருக்கிறான், யாரா பெரியவன் கேட்டார். உடனே பழனிசாமி என்னங்க என்ன இப்படி செஞ்சு விட்டு அந்த பக்கம் அவரையும் தூக்கி விட்றீங்களே என்னன்னு கேட்டபோது எல்லாம் ஒன்றா சேரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுதானே இங்கே இன்றைக்கி நடந்திருக்குது.
Okay sir.
ஆக இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் அல்லது ஜூலை மாதத்தில் நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுக பார்க்கலாம். அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற தேர்தலில் வந்து பாஜகவை வந்து வெற்றி பெறுவதற்கு, அதிக சீட்டுகள் வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் நியாயப்படுத்த முடியும். மக்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதையும் மீறி தேர்தல் ஆணையம் வந்து தில்லுமுள்ளு பண்ணி அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு நியாயப்படுத்த, அந்த ஒன்றிணைந்த அதிமுக வந்ததனால் மக்கள் எழுச்சி ஏற்பட்டது, அதனால் வெற்றி பெற்றார்கள். நியாயப்படுத்துறதுக்காக இந்த வேலைகளை அவங்க செய்வாங்க.